இன்று 6/11/2025 விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரி திருமதி மீனா அவர்கள் கருணை உள்ளன்போடு பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளின் நலன் கருதி இன்று இரவு உணவு வழங்கினார்கள். சகோதரி மீனா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா இருக்கணும். எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அவ மனுஷன் நல்ல வீடோட வாழணும்ப்பா. நல்லா உங்கள் குடும்பம் இருக்கிறதுக்கு மேலுமே ஆகணுங்க ஆண்டவரே. சோத்திரம்.
இன்று திருமதி மீனா மேம் அவர்கள் கருணை உள்ளன்போடு குழந்தைகள் நலன் கருதி நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று இரவு உணவளித்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம்.